உலகெங்கிலும் குழந்தைகள் மர்மமான முறையில் காணாமல் போவதற்கும் ஹாலிவுட் பிரபலங்கள் மற்றும் உலகத் தலைவர்களின் மாறாத இளமைக்கும் இடையே ஒரு தொடர்பு பற்றி ஒரு அதிர வைக்கும் ஒரு உண்மையை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த உண்மையின் பெயர்தான் அட்ரினோக்ரோம். அட்ரினோக்ரோம் என்றால் என்ன தெரியுமா? அட்ரினோக்ரோம் என்பது அட்ரினலின் என்ற ஹோமோன்ஸ் ஆக்சிஜனேற்றம் அடைவதால் உருவாகும் ஒரு கெமிக்கல் கம்பவுண்ட். ஒரு குழந்தை மிகுந்த பயத்திற்கு உள்ளாக்கப்படும் போது அதன் உடலில் சுரக்கும் அட்ரினலின் என்ற ஹோமோன் உச்சக்கட்டத்தை அடைகின்றது. அந்த நேரத்தில் குழந்தையின் உடலில் இருந்து எடுக்கப்படும் இரத்தம் அட்ரினோக்ரோம் நிறைந்ததாக இருக்கும். இதை அருந்தினால் முதுமை வராது என்றும் இளமையாக இருக்கலாம் என்றும் எலீட்ஸ் அண்ட் செலிபிரிட்டிஸ் இதனை பெற மில்லியன் கணக்கில் பணம் செலவு செய்கின்றார்கள். சமீபத்தில் வெளியான ஜெஃப்ரி எபஸ்டீன் கோப்புகளில் உள்ள ஒரு மின்னஞ்சல் உலகையே உலுக்கியுள்ளது. அதில் குறிப்பிட்ட விடயம் யாதெனின், இளமையை தக்க வைக்க குறிப்பிட்ட இரத்தம் மாற்றமே போதுமானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அட்ரினோக்ரோம் என்பது உடல் ஃபைட் ஓ ஃப்ளைட் என்று அதீத மரண பயத்தில் இருக்கும் போது சுரக்கும் ஒரு ரசாயன பொருளாகும். எப்ஸ்டைனின் பிடியில் சிக்கிய குழந்தைகள் அத்தகைய ஒரு பயங்கரமான சூழலில்தான் வைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதும் இப்போது உறுதியாகிறது. அந்த பயத்திலிருந்து சுரக்கும் இரத்தத்தை எலீட்கள் தங்களின் இளமைக்காக அறுவடை செய்து பாவித்துள்ளனர் என்பதும் புலப்படுகின்றது. அட்ரினோக்ரோம் தரம் வாய்ந்ததாக இருக்க வேண்டுமானால் குழந்தை மரண பயத்தில் இருக்க வேண்டும் என்பது இந்த நிழலுலக விதியாக சொல்லப்படுகின்றது. இதற்கு நிலத்தடி சுரங்கங்களில் dumbest deep underground military bases குழந்தைகள் அடைத்து வைத்துள்ளார்கள். இவை அனைத்தும் வெளிப்படையாகவே ப்ரீடிக்டிவ் புரோகிராமிங் மூலம் மக்களுக்கு சொல்லப்பட்டுவிட்டன. இலுமினாட்டிகள் எதை செய்வதாக இருந்தாலும் சொல்லிவிட்டே செய்வது அவர்களுடைய வழக்கமாகும். மக்கள் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் உண்மைகளை எளிதாக ஏற்றுக்கொள்ளும்படி திரைப்படங்கள் மூலம் முன்கூட்டியே மூளைச்சலவை செய்வதே ப்ரீடிக்டிவ் புரோகிராமிங். உதாரணமாக மான்ஸ்டர்ஸ் திரைப்பட கதையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மான்ஸ்டர்ஸ்கள் குழந்தைகளின் அறைக்குள் புகுந்து அவர்களை அலற வைத்து அந்த அலறலை ஒரு சிலிண்டரில் சேமித்து அதன் மூலம் தங்களின் நகரத்திற்கு தேவையான எனர்ஜியை பெறுவார்கள். நிஜ வாழ்க்கையில் அந்த மான்ஸ்டர்ஸ்கள் கார்ட்டூன்களைப் போல் இல்லாமல் சூட்ஸ் அணிந்த எலிட்ஸ்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான உண்மை. இந்த கோட்பாட்டின் மிக பயங்கரமான பகுதி குழந்தைகள் கடத்தல் தொடர்பானது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான குழந்தைகள் உலகம் முழுவதும் காணாமல் போகிறார்கள். இவர்களில் பெரும்பாலோர் சட்டவிரோத உறுப்பு மாற்று சந்தை அல்லது இத்தகைய சடங்கு ரீதியான வன்கொடுமைகளுக்கு மற்றும் அட்ரினோக்ரோம் போன்றவற்றிற்கு பயன்படுத்தப்படுகின்றார்கள். ஹாலிவுட் பிரபலங்கள் 60 வயதானாலும் 30 வயது போல தெரிகிறார்கள் என்பது ஏன் என இப்பொழுது புரிகிறதா?
பெரும் கோடீஸ்வரர்களுக்கும் ஹாலிவுட் பிரபலங்களுக்கும் எப்ஸ்டைன் போன்ற கிரிமினல்களுக்கும் இடையே இருக்கும் இந்த சங்கிலி தொடர் ஏதோ ஒரு மிகப்பெரிய பயங்கர ரகசியத்தை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கின்றது. இவை அனைத்தும் வெறும் தற்செயல் என்று கடந்து போக முடியாத அளவிற்கு தற்சமயம் ஆதாரங்கள் குவிந்து வருகின்றன. உண்மை சில நேரங்களில் கற்பனையை விட பயங்கரமானது. இனியாவது அனைவரும் குழந்தைகள் கடத்தல் தொடர்பில் அவதானமாக இருப்போம். ஒவ்வொருவரும் இந்த காணொளியை கேட்பது மட்டுமல்லாது பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். நன்றி.